வணக்கம். இன்னைக்கு வீடியோல பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான நான்கு கிரக சேர்க்கை வருது. இதை ரொம்ப கரெக்டா சொல்லணும்னா இது எண்பது வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கை. அந்த கிரக சேர்க்கையில உங்களோட முக்கியமான மூன்று சிக்கல்கள், இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய முதல் மூன்று சிக்கலை சரி செய்யறதுக்கு இந்த கிரக சேர்க்கை அற்புதமாக பயன்படும். இந்த கிரக சேர்க்கையில நீங்க என்ன வழிபாடு செய்யணும், எந்த நாள்ல இந்த கிரக சேர்க்கை, எந்த ராசிக்கு இதனால் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்க நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்களுக்கு யூடியூப் தன்னோட ஃபார்முலா படி போய் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். நீங்க நேரடியாக WhatsApp, Facebook, Instagram, Twitter, WhatsApp group, ஃபேஸ்புக்ல இருக்கிற குரூப் எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை பிரஸ் பண்ணீங்கனாலே எல்லா சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸுமே காமிக்கும். அதன் வழியாக நீங்க ஷேர் பண்ணியும் நிறைய பேருக்கு உதவிகரமாக இருக்க முடியும். சிம்ம ராசிக்கு தான் இந்த நாலு கிரக சேர்க்கை எண்பது வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய அற்புத கிரக சேர்க்கை எதையெல்லாம் தரப்போகுதுன்னு பார்க்க போறோம். நீங்க மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் எதுல பிறந்திருந்தாலும் இந்த பலன்கள், இந்த வழிபாட்டு முறைகள் அப்படியே உங்களுக்கு வேலை செய்யும். காரணம், இந்த நாலு கிரக சேர்க்கை அற்புதமாக உங்களுக்கு நடக்க போகுது. உங்க ராசிக்கு ஏழாம் இடமான கும்ப ராசியில ராகு இருக்கிறார். இப்பொழுது அந்த கும்ப ராசியில சந்திரன் வந்து இணைவு பெறும் பொழுது சனியின் வீட்டில் இணைவு பெறுவதாலும், குரு உங்களோட ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடத்தில் இருந்து இந்த கும்ப ராசியை பார்ப்பதால் இங்கே குரு, சனி, ராகு, சந்திரன் தொடர்பு ஏற்பட்டு இங்கே இணைவு கிடைக்கிறது. இந்த இணைவு உங்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தரும். என்னென்ன விஷயங்களில் ஏற்றம், முன்னேற்றம், எந்த மூன்று பிரச்சனைகளை உங்களுக்கு பிரதானமாக இது சரி செய்ய போகுதுங்கிறது தான் ரொம்ப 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 அவசியம். ஒரு மனிதனுக்கு ஏழாம் இடத்தில் ராகு இருந்தாலே அவர்களுக்கு திருமண தடை, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல், திருமண பிரிவினையை அதை சரி செய்யும். விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் இருந்தா கூட அந்த விவாகரத்து வழக்கு நமக்கு சாதகமாக முடிவடையும். இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய பரிகாரத்தையும் இந்த நான் சொல்ல போற நாளில் செய்வது உங்களுக்கான வரனை வேகப்படுத்தும். விரும்பிய வரன், முதல் திருமணம் ஏதோ ஒரு காரணத்துல ரத்தாயிடுச்சு, ஆனா கவலையே படாதீங்க. நீங்க விரும்பிய வரன், உங்கள் மனதுக்கு பிடித்த வரன், உண்மையாகவே வாழ்க்கை துணையாக உங்களை அருமையாக அனுசரித்து செல்லும் வரன் வருவதற்கு இந்த parigaram ரொம்ப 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 அவசியம். அடுத்தது இரண்டாவது சிக்கல் அப்படின்னா நமக்கு பொருளாதாரத்தில் இருக்கும் சிக்கல், கடனின் அளவு அதிகரித்திருப்பது, கடன் கழுத்தை நெரிப்பது. அடுத்தது நாம பணம் கொடுத்து ஏமாந்து போனது, அல்லது நமக்கு வரவேண்டிய சொத்து வராம இருக்கிறது, அல்லது நம்ம ஜாமீன் கேரண்டி போட்டு சிக்கி இருக்கிறது, அல்லது நாம செஞ்ச முதலீட்டு நம்மளை வந்து பெரிய அளவுல வேதனைப்படுத்துது, அந்த முதலீட்டுல இருந்து பணம் திருப்பி வரல.
அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த parigaram. இந்த நாள் என்னைக்கு, இந்த நாலு கிரக சேர்க்கை என்னைக்கு நடக்குது? செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில நடக்குது. பௌர்ணமியாகவும் அன்னைக்கு இருக்கு, அன்னைக்கு சந்திர கிரகணமாகவும் இருக்கு. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு ஒண்ணு நிறைய பேர் பயப்படுவோம். சந்திர கிரகணத்தில் சூட்சும வழிபாடுகள், ரகசிய வழிபாடுகளை சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மத குருமார்கள், ஜோதிடர்கள் எல்லோருமே செய்வதுண்டு. நானே சில மந்திரங்கள் நமக்கு வந்து வசியமாகணும், அந்த மந்திரங்கள் நமக்கு பலிதமாகணும்னா நான் இந்த மாதிரியான கிரக சேர்க்கையின் பொழுது இந்த மாதிரி சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகண நாளில் அந்த மந்திரத்தை முதன் முதலில் பிரயோகம் செய்வேன். அப்படி நாம் எந்த ஒரு மந்திரத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் தெரிந்து கொள்ள, கற்றுக்கொள்ள இந்த கிரகண நாளை சரியாக பயன்படுத்தணும். உங்க ஜாதகத்துல ராகு கேது வந்து ராசியில அல்லது லக்னத்துல இருக்கு, அல்லது ஏழாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கு, எட்டாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாளில் செய்யும் parigaram தான் தீர்வு. இந்த ராகு கேது ஜாதகத்துல இருந்தா என்ன செய்யும்? இதுதான் வந்து உங்களுக்கு பித்ரு தோஷத்தை, சாபத்தை தரக்கூடியது. அதே போல் மாத்ரு தோஷத்தையும் மாத்ரு சாபத்தையும் தரக்கூடியது. சத்துருக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடியது. நமக்கான எதிரிகளின் தொல்லை பெரிய அளவுல இருக்கு, கண் திருஷ்டி இருக்குன்னாலே இந்த ராகு கேதுவின் வழிபாடு தான் முக்கியம். இந்த சந்திர கிரகண நாளில் நாம் செய்யும் எந்த வழிபாடுமே நமக்கு ரகசிய வழிபாடாக, சூட்சும வழிபாடாக இருக்கும். சித்தர்கள் எல்லாம் நிறைய மந்திரங்களை பிரயோகம் செய்தது, பல சித்து வேலைகளை செய்தது, பல அற்புதங்களை நிகழ்த்தியது, பல யோகங்களை மக்களுக்கு அள்ளி தந்தது எல்லாமே இந்த சந்திர கிரகண நாள்ல தான். பல சித்தர்களோட விஷயங்கள், நவபாஷண சிலை செய்தது உட்பட எல்லாம் நடந்தது இந்த சந்திர கிரகண நாளிலேயே. அப்படிப்பட்ட எல்லா விஷயங்களும் நமக்கு கை கூடும். இந்த சந்திர கிரகண நாளை கண்டு பயப்படவே பயப்பட வேண்டாம். இந்த நாளில் திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கல், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவது, இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடியவர்கள், விவாகரத்து வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்வு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லோருமே செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னா சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்வது. காரணம் என்னன்னா, சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் திருமண தடைக்கான, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கலுக்கான கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய parigaram. இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல பலனை பெற்ற இந்த பரிகார ஹோமம் உங்களுக்கும் வாழ்க்கையில் பெரிய அளவிலான தடையை நீக்கும். ஏற்கனவே திருமணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் பேசி ஜவுளி எடுத்து நின்று போனவங்க கூட உங்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கிறதுக்கு, உங்களுக்கு ஒரு அருமையான தடையை நீக்கிக் கொள்வதற்கு இந்த நாளில் செய்யும் parigaram வேலை செய்யும். இந்த பரிகாரத்தை நம்ம எங்க செய்ய போறோம் அப்படின்னா மகாலட்சுமியின் ஆலயத்தில் செய்வதுதான் விசேஷம். ஏன்னா கலத்திர காரகன் அப்படின்னா கிரகங்களில் சுக்கிரன், கலத்திரம்னா கல்யாணம், கல்யாண கிரகம்னா சுக்கிரன், சுக்கிரனோட அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் செய்யும் இந்த parigaram உங்களுக்கு உடனடியான தீர்வை தரும். உலக பிரசித்தி பெற்ற இந்த பரிகார ஹோமம் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல செப்டம்பர் ஏழாம் தேதி விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கிறது.
அப்ப நீங்க விடுமுறை நாளாக இருக்கும்போது நீங்க இதுல கலந்துக்கிறதும் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. உங்கள் கஷ்டத்தையும் உங்கள் சிக்கலையும் வேதனையும் சரி செய்யறதுக்கு கண் திறந்து பார்த்துட்டாருன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த வீடியோவே நீங்க பாக்குறீங்க. எந்த ஒரு விஷயமும் காரண காரியம் இல்லாமல் கடவுள் நமக்கு காமிக்கிறதே இல்லை. அப்ப கண்டிப்பாக கடவுள் நமக்கு இந்த வீடியோவை காமிக்கிறாருனாலே திருமண தடை உங்களுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ உங்கள் உடன் பிறந்தவர்களோ நீக்கிறதுக்கான வழியை கடவுள் திறந்து வச்சிட்டாருன்னு அர்த்தம். இப்ப நம்ம அந்த வழியில் பயணம் செய்ய வேண்டியது மட்டும்தான் நம்ம வேலை. இந்த ஹோமம் எங்கே நடைபெறுது? உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நடக்குது. இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் ஆலயம். அதனாலதான் இந்த ஆலயத்துக்கு பெயர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். இந்த ஆலயம் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடமாக பக்தர்களால் போற்றப்படக்கூடிய உன்னதமான ஆலயம். உலக பிரசித்தி பெற்ற இந்த பரிகார ஹோமத்தை இந்த ஆலயத்தில் செய்யும் பொழுது உங்களுக்கு நவகிரகங்களின் பார்வையும் கிடைக்கும். ஏன்னா நவகிரகங்களும் அஷ்டலட்சுமியும் கருவறையிலிருந்து பார்க்கும்படிதான் கருவறைக்கு எதிரில் ஹோம குண்டம் அமைத்து இந்த ஹோமம் செய்யப்படும். அந்த ஹோம குண்டத்தை சுத்தி சம்பந்தப்பட்ட நபர்களை அமர வைத்துதான் இந்த ஹோமம் செய்யப்படும். அப்ப அஷ்டலட்சுமியின் பார்வையும் நவகிரகங்களின் பார்வையும் நமக்கு இருக்கிறதுனால நம்ம ஜாதகத்துல நான் ஏற்கனவே சொன்னேன், லக்னத்தில் அல்லது ராசியில் ராகு அல்லது கேது இருக்கிறது, ஏழாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருக்கிறது, எட்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருப்பது, குருவோடு ராகு சேர்ந்திருப்பது, குருவோடு கேது சேர்ந்திருப்பது, சுக்கிரனோடு ராகு சேர்ந்திருப்பது, சூரியன் செவ்வாய் ஒரே கட்டத்தில் இருக்கிறது, சூரியன் சுக்கிரன் ஒரே கட்டத்தில் இருப்பது, சனியோடு ராகு அல்லது சனியோடு கேது இருக்கிறது. இந்த மாதிரி உங்க ஜாதகத்தில் இருக்குன்னா உங்களுக்கான நாள் தான் இந்த பரிகார நாள். இந்த நாள்ல நீங்க பரிகாரம் செய்தால் உங்களுக்கு திருமண தடை நீக்கப்படும், திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல் உங்களுக்கு சரியாகும். இந்த நாள்ல வந்து கடன் அதிகமா இருக்குங்க, தொழில்ல வியாபாரத்துல வளர்ச்சி இல்லை, நல்ல வேலை கிடைக்கல, கொடுத்த பணமோ சொத்தோ பொருளோ நியாயமா எனக்கு வரல அப்படின்னா அவர்களுக்கு என்ன parigaram அப்படின்னா, இந்த சந்திர கிரகணம் வந்து இரவு தொடங்குது. நம்ம இந்த வழிபாட்டை என்னைக்கு செய்யறோம்? அன்னைக்கு பகல்ல செய்யறோம். அப்ப கிரகணம் தொடங்குவதற்கு முன்னதாக செய்யும் பொழுது அன்னைக்கு ராகுவும் கேதுவும் வலிமையாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், சக்தியோடு இருப்பார்கள். அப்ப நம்ம கேட்டது கிடைக்கும், அவர்கள் தோஷத்தை நீக்குவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் நிறைய மந்திரங்களை நிறைய யோகங்களை எல்லாம் முன்னோர்கள், யோகிகள், சித்தர்கள் எல்லாமே இந்த கிரகண நாளில் செய்தார்கள். இந்த நாள்ல இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலோட நடை கிரகணத்தின் போது அடைக்கப்படாது. காரணம் என்னன்னா, இங்கே கருவறையில நவகிரகம் இருக்கு. எந்த ஆலயத்தின் கருவறையில் நவகிரகங்கள் தொடர்பு இருக்கோ, நவகிரகங்கள் வீற்றிருக்கோ அந்த ஆலயத்தில் சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தின் போது நடை சாத்தப்படாது. இதே போலதான் காளகஸ்தியிலும் நமக்கு சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தின் போது நடை சாத்தப்படாது. அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் நடைபெறும் இந்த ஹோமம் சக்தி வாய்ந்தது. அப்ப இந்த நாள்ல கடன் நீங்கணும், என்னுடைய தொழில் வியாபாரம் வளரணும், இவங்களுக்கெல்லாம் என்ன பரிகாரம்னா மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள இந்த ஆலயத்துல தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களோட ஜாதகத்துல ராகுவோடு குரு சேர்ந்திருந்தா நீங்க ஒரு பித்தளை தட்டுல நீங்க தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். உங்களோட ஜாதகத்துல ராகுவோட சனி சேர்ந்திருக்கு அப்படின்னா நீங்க என்ன வழிபாடு செய்யணும்னா, ஒரு இரும்பு வடசட்டி, வானலின்னு சொல்லுவீங்க, அந்த வடசட்டியில பச்சரிசி பரப்பி அதுல அந்த தேங்காயை வச்சு தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த தேங்காய் தீபத்துக்கு திரி வந்து சிகப்பு நிற திரியை பயன்படுத்துங்க. அல்லது சிகப்பு நிற துணியை கட் பண்ணி அதை திரியாக திரிச்சு நீங்க தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. மற்றபடி வேற கிரக சேர்க்கைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி ராகுவோ அல்லது குரு ராகுவோ எந்த கிரகம் ராகுவோட சேர்ந்து இருக்கோ அந்த கிரகம் என்ன நட்சத்திரத்துல இருக்கு, ராகு அல்லது கேது என்ன நட்சத்திரத்துல இருக்காங்க அப்படிங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு எக்ஸாக்டான parigaram செஞ்சீங்கன்னா உங்களுக்கான பிரச்சனைகள் உடனடியாக தீரும். தொழில்ல மந்தமா இருக்குங்க, வியாபாரம் பெருசா நடக்கல, நல்ல வேலை கிடைக்கல, பணி நிரந்தரம் எனக்கு அமையல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தேங்காய் தீப வழிபாடு தான் பெரிய அளவிலான வெற்றியை தரும். சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருக்காங்க உங்க ஜாதகத்துல, அல்லது சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்திருக்காங்கன்னா நீங்க தேங்காய் தீப வழிபாட்டோட ஒரு தாமரை மலரை வச்சு அதுல ஆறு ரூபாய் நாணயத்தை நீங்க வச்சு வழிபாடு செய்யுங்க, பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். இந்த திருமண தடைக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து காலையில ஒன்பது மணிக்கு ஆலயத்துக்கு வந்துடணும். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு செஞ்சிடணும். ஏன்னா ஹோம குண்டத்தை சுத்தி உங்களை அமர வைக்கும் பொழுது குறிப்பிட்ட அளவுக்கு மேல வந்து அனுமதி எடுக்க மாட்டாங்க. அப்ப வந்து முன்பதிவு அவங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க. இந்த தேங்காய் தீப வழிபாடு செய்ய வரவங்களுக்கு எந்த விதமான முன்பதிவும் தேவையில்லை. உங்களுக்கு ஏதாவது ஆலயத்துக்கு வர தகவல் தெரியணும், அது போல ஏதாவது இருந்தா மட்டும் இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரையே நீங்க தொடர்பு கொள்ளுங்க, அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம், விருதாச்சலம் வழியா வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியை தாண்டி முப்பதாவது கிலோமீட்டர்ல இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்துக்கு செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த ஹோமத்தை நடத்தி வைக்கவும் இந்த தேங்காய் வழிபாடு செய்யவும் நானும் இந்த ஆலயத்துக்கு வரேன். நம்ம எல்லோருமே அன்னைக்கு ஆலயத்தில் நம்ம நேரில் சந்திக்கலாம். உலக அமைதிக்காகவும் உலக நன்மைக்காகவும் இப்ப இந்தியாவை வந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கிற இந்த யூஎஸ் டாக்ஸ் சிஸ்டம் இந்த பிரச்சனை சரியாகுவதற்கும் நம்ம எல்லோருக்கும் சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கணும், இந்தியா சுபிட்சமாக இருக்கணும், இந்தியா உலகின் வல்லரசாக விரைவில் வர வேண்டும் என்று நம்ம எல்லாருமே அந்த நாளில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நாம் எல்லோரும் சேர்ந்து சிறப்பு வழிபாடும் அன்னைக்கு செஞ்சுக்கலாம். ஏதாவது உங்களுக்கு ஆன்மீக சந்தேகங்கள் இருந்தாலும் அன்னைக்கு என்னை பார்த்து நேர்ல நீங்க கேட்டு தெளிவும் பெற்றுவிடலாம். அப்ப கடன் தீர்ப்பதற்கு, கவலை நீங்குவதற்கு, கஷ்டம் நீங்குவதற்கு நம்ம ஒரே ஒரு நாளை கடவுளுக்காக ஒதுக்கி வழிபாடு செய்யறோம். அப்ப கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்கும். உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது ஒரு பொருள், விலையுயர்ந்த பொருள் ஒண்ணு தொலைஞ்சு போச்சுங்க, ரொம்ப நாளா தேடுறோம், கிடைக்கவே இல்லைன்னா அன்னைக்கு வந்து ஆலயத்துல நீங்க பனிரெண்டு தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க, தொலைந்து போன பொருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்துக்கிறவங்களுக்கு இரண்டு விசேஷமான ஒரு மரபு இங்கே ஃபாலோ பண்றாங்க. ஒண்ணு, மகாலட்சுமியின் மாலை சம்பந்தப்பட்ட நபரின் கழுத்தில் அணிவிக்கப்பட்டு ஹோமகுண்டத்துல அமர வைத்து உங்களுக்கு ஹோமம் செய்யப்படும். இன்னொன்னு, மங்கள அரிசின்னு சொல்லக்கூடிய அச்சதை உங்களுக்கு அங்கே வழங்கப்படும். உங்களுக்கு லக்ஷ்மியின் அச்சதை கிடைத்தால் நிச்சயமாக திருமணம் விரைவாக நடக்கும் என்பது இங்கே நடைமுறையில் பார்த்த அனுபவ உண்மை. அதே மாதிரி மகாலட்சுமி மாலை உங்க கழுத்தில் விழும் வேளை உங்களுக்கு திருமண மாலைன்னு சொல்லக்கூடிய கல்யாண மாலை, மணமாலை விரைவாக வரும்.
அப்ப கண்டிப்பாக சம்பந்தப்பட்ட நபர் வந்தா அவங்களுக்கு மாலை வந்து அவர்கள் கழுத்தில் அணிவிக்கப்படும். இல்லைங்க அவங்க ஃபேமிலியில இருந்து வரோம், அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க, வெளி மாநிலத்துல இருக்காங்க, வர முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெத்தவங்க ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து இந்த பூஜையில கலந்துக்கிறீங்கன்னா மாலை உங்க கையில கொடுக்கப்படும். அப்ப முடிந்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட நபர் நேர்ல போய் கலந்துக்கணும். ஏன் தோஷம், என் கர்மா, என் சிக்கல், நான் தான் தீர்த்துக்கணும் அப்படின்னு நம்பி விடுமுறை நாள்ல வேற இந்த அற்புதமான நாள் வருது. நான்லாம் வந்து இந்த அளவுக்கு இந்த துறையில வந்து வருவதற்கே இந்த மாதிரி கிரகண நாளில் நான் செய்த parigaram உம் வழிபாடும் தான் காரணம். அப்ப அதே போல வழிபாட்டை நீங்களும் செய்து வெற்றி அடையணுங்கிற நோக்கத்துலதான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான எல்லா விதமான தடையையும் நீக்குவதற்கு அன்னைய தினம் மகாலட்சுமி வழிபாடை நீங்கள் மறக்காமல் செய்யுங்கள். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.